ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ராகியை வச்சு ஒரு pidi kolukkattai தாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு சாஃப்டாக வர்றதுக்கு ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் நம்ம பயன்படுத்த போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ராகி மாவு கடையில் வாங்கினது, வீட்டில் அரைச்சது எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வீட்டிலே ரெடி பண்ணி அரைச்ச மாவு ஒரு கப் ஆட் பண்ணியிருக்கேன். இன்னொரு பாத்திரத்தில் அதே ஒரு கப் அளவுக்கு வெல்லம் நல்லா பொடிச்சு போட்டுட்டு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். டீ டம்ளரில் அரை டம்ளர் மட்டும் ஊற்றிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதித்து வரணும். பாகுப்பதம் தேவையில்ல. மாவை சிம்மில் வச்சுட்டு தாங்க வறுக்கணும். மாவோட வாசம் வரும். அந்த அளவுக்கு நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி வறுத்து எடுத்துக்கணும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கலாங்க. சிகப்பு அவல், வெள்ளை அவல் எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். கூடவே 2 ஏலக்காய் போட்டு நம்ம இப்போ அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் திரி திரியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பவுடராக வேணாம். நான் சொன்ன அந்த சீக்ரெட் பொருள் இதுதாங்க, அவல். அவல் சேர்த்து இந்த ragi kolukattai செஞ்சு பாருங்கள், ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும். இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சாச்சு. இப்போது ரெண்டையும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ராகி மாவு, வெள்ளைப்பாகு ரெண்டையும். இப்போது நம்ம அரைச்ச அவலில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பெசரி எடுத்து வச்சுக்கோங்க. எதுக்காக இந்த தண்ணி ஊற்றி பெசறணும்னா அவல் கொஞ்சம் ஊறி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தண்ணி தெளித்து தெளித்து நம்ம பெசரி எடுத்து வச்சுக்கணும். ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க, அவல் ஊறி வரட்டும். அதன் பிறகு நம்ம ஆற வச்சு வறுத்து எடுத்து வச்சுருக்கிற ராகி மாவை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளை கரைசலை ஊற்றி மிக்ஸ் பண்ணணுங்க. வெள்ளை கரைசல் கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் ஆற வச்சுட்டு கையில் மிக்ஸ் பண்ணுங்கள்.
பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு இருக்குது. இதை ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வெள்ளைப்பாகு பிடிக்கும். அப்போ தான் இனிப்பும் கரெக்டாக இருக்கும், நமக்கு சாஃப்டான கொழுக்கட்டை வரும். நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகில் எல்லாமே நான் ஊற்றிட்டேன். ஒரு மீதி 2 இல்லைன்னா 3 ஸ்பூன் அளவுக்கு தாங்க மீதி இருக்கும். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற வெள்ளைப்பாகையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டையாக பிடிச்சி இட்லி போனியில் வச்சு வேக வைக்கலாம். இட்லி போனியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்க வச்சுருங்க. தண்ணி கொதித்த பிறகு தான் நம்ம வேக வைக்கணும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டையை வச்சு நல்லா வேக வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் 10 to 15 minutes நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது ராகி மாவுங்கிறதுனால கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். அவ்வளோதான், நம்ம ரெடி பண்ணது எல்லாமே வச்சிட்டோம். இப்போது மூடி போட்டு மூடிட்டு நல்லா வேக வைங்க. ஒரு 13 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. வாசம் நல்லா சூப்பராக வருது. இப்போது நான் அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் இலையில அடுக்கி வச்சுட்டேன். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. நல்லா வெந்தும் வந்திருக்கு. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம அழுத்தி பார்த்தோம்னா சாஃப்டாக இருந்தால் தான் கொழுக்கட்டை ஆறின பிறகும் சாஃப்டாக இருக்குங்க. அவல் சேர்த்து செய்யும் பொழுது அடுத்த நாள் வரையிலுமே இது சாஃப்டாக தான் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீடியோ கடைசியில் மீதியான வெள்ளைப்பாக காமிச்சிருக்கேன் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.